நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இரண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து ஷார்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஓபன் ஆயிடுச்சு. முப்பத்தி ஒன்னு சாரி முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்குடைய முழு டீடைல்ஸ் நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க ஜாயின் பண்ணி நம்ம போடுற வீடியோ எல்லாமே அப்டேட் நீங்க அதுல இருந்து பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate of Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸ் எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விடுங்க. எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது ரயில்வே துறையுடைய அபிஷியல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு வந்து சொல்லுவாங்க. சென்னை லொகேஷனுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்குது. எல்லா டீடைல்ஸுமே இதுல வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் நீங்க திரையில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த நோட்டீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ கரண்டா நம்ம பார்க்க போறது ஃபர்ஸ்ட் இப்போ லேட்டஸ்டா வந்தது முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை விண்ணப்பிக்கலாம். ஜேஇ, டிஎம்எஸ், சிஎம்ஏ இந்த போஸ்டிங் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்குது. அதாவது ஜேஇனா ஜூனியர் இன்ஜினியர், இரண்டாவது போஸ்டிங் டிஎம்எஸ் அப்படின்னா டிப்போர்ட் மெட்டீரியல் சூப்பர்டென்ட் வந்து சொல்லுவாங்க. மூன்றாவது சிஎம்ஏ அப்படின்னா chemical and metallurgical assistant posting. So இந்த மூன்று வகையான போஸ்டிங் தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப இது நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த நோட்டிபிகேஷன் ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ அப்ளை பண்ண நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து அப்ளை பண்றதுக்கான லிங்க் உள்ள உள்ள போயிடும். ஜஸ்ட் இது வந்து கொடுத்தீங்கன்னாலே போதும். லாகின் ஆதார் கார்டு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துட்டு இந்த பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிட்டு I am not robot இதை வந்து கிளிக் பண்ணிட்டு லாகின் கொடுத்தீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா லாகின் ஆயிடும். அப்படி இல்லை அப்படின்னா டேரக்டா நீங்க வெளியே வந்துட்டு மறுபடியும் வந்து இதுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா நீங்க வந்து அப்ளை பண்றவங்களுக்கு புதுசா வந்து நீங்க கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா லாகின் கிரெடென்ஷியல் இருந்துச்சுன்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கிரியேட் அக்கௌண்ட்டை வந்து கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் இதுக்குள்ள வந்துட்டு நீங்க என்ன நேஷனாலிட்டியோ அதை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியா, நேபாள், பூட்டான், டெபிட்டான் இருக்கிறவங்க யாருனாலும் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் அண்ட் ரீடைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது வந்து சேஞ்சஸ் பண்ணணும்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டேட்டா படுத்தி இந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இங்க இயர்ஸ் இருக்கும், அந்த இயர்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வந்து மந்த் வந்து செலக்ட் பண்ண செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து டேட் செலக்ட் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். ஸோ அதே இது வந்து பாத்தீங்கன்னா ரீடைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜெண்டர் மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டர் வந்து செலக்ட் பண்ணிங்க, அதையும் ரீடைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபாதர் நேம் வந்து இங்க கொடுத்துக்கோங்க, அதை ரீடைப் பண்ணிக்கோங்க. மதர் நேம் வந்து கொடுத்துக்கோங்க, ரீடைப் வந்து பண்ணிக்கோங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி வந்து கொடுத்துட்டு ஜென்ரேட் ஓடிபி கொடுத்து ஜென்ரேட் பண்ணிக்கோங்க. அது வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக மொபைல் நம்பர் வந்து கொடுத்து ஜென்ரேட் ஓடிபி வந்து கிளிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஃபைனலா வந்து பண்ணிட்டு பாஸ்வேர்டு இங்க என்ன கொடுக்குறீங்களோ அதே சேம் பாஸ்வேர்ட் பேஸ் பாஸ்வேர்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த I dot வந்து கிளிக் பண்ண போதும். அதாவது ஒரு கேப் லெட்டர், அப்புறம் ஸ்மால் லெட்டர், அப்புறம் ஏதாவது special character and numbers, numerical number. So இந்த மாதிரி மெத்தட்ல தான் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலா வந்து I not robot வந்து கொடுத்துட்டு கிரியேட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ரெக்யூமெண்ட் நோட்டிபிகேஷன் வந்து பார்க்க போறோம். ஸோ இங்க எல்லாமே பேஜ் வைஸ் எல்லாமே இருக்குது, நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதுல பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நோட்டிபிகேஷன் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஓப்பனிங் டேட் வந்து முப்பத்தி ஒன்னு பத்து கொடுத்திருக்காங்க. க்ளோசிங் டேட் வந்து முப்பது பதினொன்னு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ ஃபீஸ் பேமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு வந்து கொடுத்திருக்காங்க. மாடிஃபிகேஷன் அதாவது விண்டோ டிவோர்ஸ் இருக்கீங்கன்னா மூணு பன்னெண்டு முதல் பன்னெண்டு பன்னெண்டு கொடுத்திருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அப்ளிகேஷன் போர்ட்டல் அது வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு பன்னெண்டு டு பதினேழு பன்னெண்டு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது காலிப்பணியிடங்கள், பதினெட்டு முதல் முப்பத்தி மூணு வயசு இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு கொடுத்திருக்காங்க. லெவல் சிக்ஸ் கொடுத்திருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்னா junior engineer, depot material superintendent D M S, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிஎம்இ அதாவது கெமிக்கல் அண்ட் மெட்டாலஜிக்கல் அசிஸ்டன்ட், இந்த போஸ்டிங்ஸ் தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க age limit, lower division clerk, so இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்குது. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து ஒன்ஸ் நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு மாற்றுத்திறனாளியில இருக்கீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கான டீடைல்ஸ் அதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தகுதி பாத்தீங்கன்னா சிட்டிசன், இந்தியன், நேபாள், பூட்டான், டிபெட்டன், அதுக்கப்புறம் Pakistan, Burma, Sri Lanka, East African countries, so இந்த மாதிரி டீடைல்ஸ் இருக்கவங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட் பதிமூணு முதல் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஏஜ் கன்சர்ன், ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து சொல்லுவாங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து வருடம், ஓபிசி நான் கிரிமி லேயருக்கு வந்து மூன்று வருடம், எக்ஸ் சர்வீஸ் மேன்லேயே வந்து you are இடபிள்யூஎஸ்க்கு மூணு, ஓபிசிக்கு ஆறு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து எட்டு, மாற்றுத்திறனாளிகள் you are economic பர்சனுக்கு பத்து, ஓபிசிக்கு வந்து பதிமூணு, எஸ்சி எஸ்டிக்கு பதினைந்து.
இதே Group C and Group D railway staff இருக்கீங்க அப்படின்னா இஆர் அண்ட் இடபிள்யூஎஸ்க்கு அப் டு நாற்பது, ஓபிசிக்கு அப் டு நாற்பத்தி மூணு, எஸ்சி எஸ்டிக்கு அப் டு நாற்பத்தி ஐந்து. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இதுல ஒன் பை ஒன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்வீஸ்மேன், மாற்றுத்திறனாளிகள், female, transgender, economic weak person, இபிசினா economically backward class. So இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா. அதை தவிர்த்து இருக்கிறவங்க ஓசி கேட்டகரி, ஆல் மென்ஸ் கேட்டகரிக்கு வந்து ஐநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட் மெத்தட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் ஆன்லைன்ல தான் வந்து நீங்க விண்ணப்பிக்க போறீங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க முப்பத்தி ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள வந்து நீங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் வந்திருக்கு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நீங்க படிக்கிறதுக்கு தேவையான சிலபஸ் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழேயே வீடியோக்கு கீழே லெஃப்ட் சைட் கார்னர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சஜஷன் வரும். ஸோ அந்த சஜஷன் மூலியமாக நீங்க ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணி உடனே இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க டைரக்டா எங்களோட உங்களோட கொரிஸை எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much. All the best for your career.